சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன ரப்புக்குமுல் அலா என்று பெருமையாக பேசிய ஃபிரௌனிடம் ஃபக்கூலா லஹு கௌலன் லையினன், அவரோடு இங்கிதமாக, வினயமாக, மென்மையாக பேசுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அப்படியாக இருந்தால் சுபஹான ரப்பியல் அலா என்று சொல்லுகின்ற ஒரு மூமினோடு எந்த அளவு தூரம் இங்கிதமாகவும் மென்மையாகவும் நாகரிகமாகவும் பேச வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். அல்லாஹ் ஓரிரை கொள்கையை எடுத்துச் சொல்வதற்காக நபி மூசா அலிஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய சகோதரர் ஹாரூன் அலிஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் ஃபிரௌனிடம் செல்லுமாறு பணிக்கிறான். இருவரும் செல்கிறார்கள். செல்லும் வேளையிலே அல்லாஹ் அவர்களுக்கு சொன்ன வழிகாட்டல், அவர்களுக்கு சொன்ன உபதேசம், ஃபிரௌனிடம் நீங்கள் செல்கிறீர்கள், அவனோடு நீங்கள் பேசுகிற போது ஃபகூலா லஹு கௌலன் லையினன், மிகவும் இங்கிதமாகவும் மென்மையாகவும் பேச வேண்டும். அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உங்களது மேலான ரப்பு, இறைவன் என்று சொன்ன ஃபிரௌனோடு பேசுகின்ற போது கூட இங்கிதமாகவும் மென்மையாகவும் நளினமாகவும் பேச வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால், அனுதினமும் தனது தொழுகையிலே சுபஹான ரப்பியல் அலா, எனது ரப்பு அவன் மேலானவன், உயர்ந்தவன், அவனை நான் தூய்மைப்படுத்துகிறேன் என்று சொல்லி உலகத்தை படைத்து பரிபாலித்து ரட்சித்து காப்பாற்றுகின்ற அந்த ரப்பை ஏற்றுக்கொண்டு, அவனது ருபூபியத்தையும் உலூஹியத்தையும் ஏற்றுக்கொண்டு, அவனது அஸ்மாக்களையும் சிஃபாத்துகளையும் ஏற்றுக்கொண்டு, அவனை நம்பி வணங்கி வழிபட்டு வாழுகின்ற இறை அடியார்களோடு, மூமின்களோடு நாம் அவர்களோடு முரண்படுகிற சந்தர்ப்பங்கள் கூட எவ்வளவு தூரம் பண்பாடாக நடக்க வேண்டும், மென்மையாக நடக்க வேண்டும், நாகரிகமாக நடக்க வேண்டும் என்பதை உணர வேண்டும். உள்ளங்களை காயப்படுத்துவது, விமர்சித்தல் என்ற பெயரிலே கேவலப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது, மிகைப்படச் சொல்லுவது, அநாகரிகமாக பேசுவது எந்த அளவு தூரம் மார்க்க முரணான செயல் என்பதை ஆழமாக உணர வேண்டும். குறிப்பாக நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்திலே இத்தகைய அசிங்கங்களை நாம் பார்க்க வேண்டிய ஒரு கவலைக்குரிய நிலையில் இருக்கிறோம். இவற்றை தவிர்த்து எப்போதும் எவரோடு பேசுகிற போதும் கதைக்கிற போதும் எமது எழுத்திலும் சரி பேச்சிலும் சரி அனைத்திலும் நாகரீகம் பேணுவோம், இங்கிதம் பேணுவோம், பண்பாடு பேணுவோம், மென்மையாக நடப்போம், வன்மையை தவிர்ப்போம், கடும் சொற்களை தவிர்ப்போம், காயப்படுத்தாமல் இருப்போம், உள்ளங்களை புண்படுத்தாமல் இருப்போம், வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம், முரண்பாட்டில் உடன்பாடு காண்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Knowledge Box, the value-based media network.